வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் இந்த தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறுதினத்திற்கு உள்ள பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சசந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இரண்டு மூன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சோமவாரம் குறித்த பஞ்சாங்க பதிவானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் இரண்டு மூன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம். சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி இருபது நாழிகை பதினைந்து வினாடி பிற்பகல் இரண்டு மணி வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் நாற்பத்தி நான்கு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி, பின்னிரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இந்த சர்விஷ்டா நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில் தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை புதன் ஹோரை, சந்திரன் ஹோரை. காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.